கும்பகோணத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ள விதிமுறைகளை மீறி தயாரிப்பான விநாயகர் சிலைகளை தடுத்து பறிமுதல் செய்து உரிய ஆய்வு செய்ய வலியுறுத்தி சிவசேனா கட்சியின் சார்பில் மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் தலைமையில் மாநிலச் செயலாளர் அழகு பாண்டி, ஆன்மிக மேம்பட்டு அணி மாவட்ட தலைவர் பரணிதரன், மண்டல தலைவர் உதயகுமார் ஆகியோர் கோட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது.
நியூஸ்ல வருது, ஜிகினா பேப்பரோட அந்த சிலையை எடுத்து இது மாசு கட்டுப்பாடு உகந்தது, நல்ல சிலைகள் அப்படின்னு பொய்யான ஒரு அறிக்கையை டிவியில கொடுக்குறாங்க.
ஓஹோ!
ஜெயா நியூஸ்ல வந்திருக்கு.
ம், ம்.
அதை நான் ரிப்போர்ட்டா தரமா இதை உடனடியாக ஆய்வு பண்ணோம்.
சரி.
நேற்று இந்த புகாரை கொடுத்த அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இவங்க வண்டி வண்டியா வச்சு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
விநாயகர் சிலை போய்கிட்டு இருக்கு.
ம், ம். எங்க போயிட்டு இருக்கு?
இப்ப நம்ம டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க.
டெலிவரி கொடுக்குறாங்க. புக் பண்ணவங்களே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆஹா.
நாங்க நாங்க ஒரு வீடியோ எடுத்திருக்கோம்.
ம், ம்.
ஒரு இதுக்கு வந்து நூத்தி இருபது சிலை, ஒரு இதுக்கு இருநூத்தி பத்து சிலை. இந்த சிலைகளை எல்லாமே அம்மா அவங்க உடனே போய் கணக்கெடுத்து அந்த சிலைகளை உடனடியாக மூடணும். அதை செஞ்சீங்கனாலே நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தி சிலைகள் வந்து இங்க நீங்க கூட்ட நெரிசல் உங்களுக்கு குறைஞ்சிரும்.
சரி.
உங்களுக்கு அது டைட்டா இல்லாம புதிய சிலைகள் வைக்க கேட்க மாட்டாங்க.
ம், ம். ம், ம்.
எங்களுக்கு என்னன்னா நீங்களா பார்த்து செய்யணும். இதை நீங்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா இதுல வந்து நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்கு.